அத்திகிரி அருளாளர் அடிபணிந்தோன் வாழியே. அருட்பச்சை வாரணத்தில் அவதரித்தான் வாழியே. சித்திரையில் புனர்பூசம் சிறக்க வந்தோன் வாழியே. சீபாடியம் ஈடு முதல் சீர்பெறுவோன் வாழியே. உத்தமமாம் வாதூலம் உயர வந்தோன் வாழியே. ஊர் திருந்தச் சீர்பாதம் ஊன்னினான் வாழியே. முத்திரையும் செங்கோலும் முடிபெறுவோன் வாழியே. முதலியாண்டான் பொற்பதங்கள் ஊழிதொறும் வாழியே. சித்திரையில் புனர்பூசம் சிறக்க வந்தோன் வாழியே. சீரரங்கராசரடி சிந்தை செய்வோன் வாழியே. பக்தியுடன் பதின்மர்களை பரிந்தளிப்போன் வாழியே. பாதுகையாயதிபதிதாள் பதிக்குமவன் வாழியே. முத்தி தரும் வெட்டெழுத்தை மொழிந்தருள்வோன் வாழியே. முக்கோல் என்னியதிராசர் மொழிபெத்தோன் வாழியே. தத்துவ நூல் பாடியத்தை தரித்துரைப்போன் வாழியே. தாசரதி நளினமலர் தாளிணைகள் வாழியே. அத்திகிரி அருளாளர் அடிபணிவோன் வாழியே. அனவரதம் யதிராசன் அடிபணிவோன் வாழியே. சித்திரையில் புனர்பூசம் சிறக்க வந்தோன் வாழியே. சீபாடியச் செழும்பொருளைச் செப்பும் அவன் வாழியே. பச்சை வாரணம் விளங்க பார்வை செய்தான் வாழியே. பரகாலன் அடியிணைகள் பரவும் அவன் வாழியே. உத்தம வாதூல வம்சம் உவந்துதித்தான் வாழியே. உயர் முதலியாண்டான் உன் பதம் இரண்டும் வாழியே.